Come, come to our station. Come, come, come from here. ஏய், தள்ளு, தள்ளு.
கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம். நெஞ்சு கிழிஞ்சிருக்கு எங்க முறையிட.
அழுட்டுனா ஓரமா போய் அழுங்க.
என்னையா குடும்ப கட்டுப்பாடு ஆபரேஷன் பண்ண மாதிரி வர்றாரு?
உங்க ஃபாரினருங்க தனியா வரீங்க?
ஃபாரினர் வந்து தான் சமைக்கணும்னு அவசியமும் கிடையாது.
நான் என்ன பண்ணேன்னு என்னாண்ட கோவத்தை காட்டுறீங்க?
உன் மேல இல்லம்மா. ஏன் அப்படி ஒரு ஃபாரினர் விட்டு நீங்க கூப்பிட்டு வரேன்?
எனக்கு தேவை இல்லைங்க, நான் சொன்னா கேட்கணும்.
ஏங்க என்ன
நம்மளோட ரொம்ப கோவக்காரனா இருக்கானே.
ஒன்பது ஒரு குக்கு கோமாளி இருக்கும்போது கடைசியா வந்தவங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம்.
சகல இந்த கேஸ்ல இதான் முக்கியமான பாயிண்ட். நோட்டி.
இவ்வளவு பெரிய பனிஷ்மெண்ட் வேணாம் ப்ரோ. நீங்க கிளம்புங்க ப்ரோ. நீங்க அதெல்லாம் பேச வேணாம், கிளம்புங்க.
ம் கிளம்பு கிளம்பு.
இருந்த மூணுல இது மிச்சம் இருந்ததா எனக்கா?
Jacob. Jacob.
Jacob your backup.
எவ்வளோ கலாய்ச்சாலும் ரொம்ப தன்மையா ஹம்பிளோட இருக்கார்ல இந்த ஜேக்கப். இவர் மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு cook with comali season சிக்ஸ்க்கு வந்த எல்லா வெளிநாட்டுக்காரங்களும் ரொம்ப ஹம்பிளா நடந்துக்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும். அதுக்கு ஒரு காரணம் கோமாளிஸ் அடிச்ச கவுண்டர்ஸ்லாம் அவங்களுக்கு புரியாமலும் இருந்திருக்கலாம்.
எஸ்.
ஆனா இன்னைக்கு செட்டுக்கு வந்திருந்த நிறைய வெளிநாட்டுக்காரங்களுக்கு தமிழ் தெரிஞ்சவங்க மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. இன்ஃபேக்ட் சில ஃபாரினர்ஸ்லாம் தமிழ்ல லைட்டா பேசவும் செஞ்சாங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் தெரிஞ்ச ஃபாரினர்ஸை தான் தேர்ந்தெடுத்து கூட்டிட்டு வந்திருக்காங்க போல இருக்கு.
நம்ம தமிழ் திட்டுறது இவனுக்கு எப்படி தெரியும்?
ஜூன் ஃபர்ஸ்ட் எபிசோடோட ஹைலைட்டே ஸ்கோர் போர்ட் தலைகீழா மாறிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஸ்கோர் போர்டில் ரொம்ப டாப்ல இருந்த குக்லாம் இப்போ பாட்டம்க்கு வந்துட்டாங்க. டேஞ்சர் ஜோன்ல இருந்தவங்க, எலிமினேஷன்ல இருந்தவங்கலாம் ஷெஃப் ஆஃப் the வீக்கும் தேர்ட் பிளேஸும் செகண்ட் பிளேஸுமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஸ்கோரை அடிச்சு எழுதி திரும்பி ஜீரோல இருந்து ஸ்டார்ட் பண்ணது நிறைய கண்டஸ்டன்ஸ்க்கு அட்வான்டேஜா தான் இருந்ததுங்க. ஜூன் ஃபர்ஸ்ட் எபிசோட்ல cook with comali season சிக்ஸ்ல என்ன நடந்ததுன்னு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா பாத்துருவோமா? இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே தெரியும் கிராமத்து சமையல் ஸ்பெஷல் தான். நவதானியங்கள் வச்சு சமைக்க போறாங்க கண்டஸ்டன்ஸ்லாம். ஏற்கனவே நேற்று பேரிங்லாம் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு அட்வான்டேஜ் டாஸ்க் வின்னர்ஸ்க்கு என்ன அட்வான்டேஜ் கொடுக்க போறாங்கன்னு சொன்னாங்க. அது என்ன அட்வான்டேஜ்னு பாத்தீங்கன்னா லக்ஷ்மி மேம்க்கும் பிரியா மேம்க்கும் குக்கரும் மிக்சியும் கொடுத்து இதுல ஏதாவது ஒன்று நீங்க சூஸ் பண்ணலாம் உங்க சமையலுக்குன்னு சொல்லியிருந்தாங்க.
இது ஒன்றும் நீங்க எனக்கு சும்மா கொடுக்கல. இவ்வளவு நேரம் நான் உட்காந்து டைம் வேஸ்ட் பண்ணதுக்கு கன்சல்டிங் ஃபீஸ்.
கத்தி மிக்சி எதுவுமே இல்லாம சமைக்கணும்னு சொல்லியிருந்தவங்களுக்கு இது ஒரு பெரிய வரப்பிரசாதமா தான் இருந்தது. priya raman மேம் குக்கர் எடுத்துக்கிட்டாங்க. லக்ஷ்மி மேம்க்கும் குக்கர் இல்லைன்னா மிக்சி, இது ரெண்டுத்துல ஏதாவது நீங்க சூஸ் பண்ணலாம்னு சொன்னாங்க. ஆனா லக்ஷ்மி மேம் சூஸ் பண்ணது மிக்சியை தான். இதுதான் ஆக்சுவலா ரியலான அட்வான்டேஜா தோணுச்சு இந்த குக்கிங்கை பொறுத்த வரைக்கும். நெக்ஸ்ட் சமையலுக்கான விஷயங்களை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. நவதானியங்கள் வச்சு சமைக்கணும், ரெண்டு மணி நேரத்துக்குள்ள சமையலை முடிக்கணும். கோமாளிஸ் வந்து மூடப்பட்டிருக்க நவதானியங்களை ஏதாவது ஒரு பாக்ஸ் எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொன்னாங்க.
கண்ண மூடு.
அந்த வகையில raju க்கு கோதுமை, நந்தகுமாருக்கு அரிசி, சுந்தரி அக்காக்கு சென்னா, கஞ்சா கருப்பானாக்கு பச்சை பயிறு, priya raman மேமுக்கு கருப்புளுந்து, உமேருக்கு கொள்ளு, மதுமிதாக்கு எள்ளு, லக்ஷ்மி மேம்க்கு கடலை பருப்பு, Shabana க்கு மொச்சை, இதெல்லாம் தான் வந்துச்சு. ஸோ இதுதான் அந்தந்த கண்டஸ்டன்ட்டுக்கான மெயின் இன்கிரீடியன்ட். அடுத்து என்ன, வெளிநாட்டுக்காரர்கள்னு மகாபலிபுரத்துல இருந்து கூட்டிட்டு வந்திருக்காங்க இல்லையா, அவங்கள இங்க இருக்கிற கண்டஸ்டன்ஸோடையும் குக்கோடையும் மிங்கிள் பண்ணி விடணும். இந்த வெளிநாட்டுக்காரங்கெல்லாம் கண்டஸ்டன்ஸை விட கோமாளிஸ் கூட தான் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்க.
உங்களை எல்லாம் பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு.
அட்வான்டேஜ் டாஸ்க்கை லக்ஷ்மி மேம் வின் பண்ணதுனால அவரோட கோமாளியான விக்கிக்கு வெளிநாட்டுக்காரரை சூஸ் பண்றதுக்கான ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கிடைச்சிச்சு. அப்போ விக்கி நேரா உமேரோட ஒர்க் ஸ்டேஷனுக்கு போய் இந்த வெளிநாட்டுக்காரர் தான் வேணும்னு பாஞ்சாரு. அட, அது நம்ம லோக்கல் பாய் காஷ்மீர்ல இருந்து வந்திருக்காரு, நீ உள்ள போய் வெளிநாட்டுக்காரங்களை கூட்டிட்டு வான்னு சொல்லி உள்ள அனுப்பிட்டாரு ரக்ஷன். விக்கி எல்லாரோட பேரையும் கேட்டுட்டு ஒரு லட்சணமான வெள்ளைக்கார பொண்ணை கூட்டிட்டு வந்தாரு.
வந்த ஜிலேபிலே நீ தான் பட்ட ஜிலேபி, அதான் துண்டா தூக்கின்னு வந்துட்ட.
அடுத்து போனது பூவையார். ஏஞ்சலுன்ற பேரை கேட்டு மயங்கி ஏஞ்சலை கூட்டிட்டு வந்தாரு. அடுத்து போனது யோகி, சுசானான்ற ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்தாரு. அப்புறம் எல்லாருமே பொண்ணா பார்த்து செலக்ட் பண்ணி தான் கூட்டிட்டு வந்தாங்க. அந்த கூட்டத்துல இருந்த ஒரு வெள்ளைக்காரர் ஆதங்கம் தாங்க முடியாம, வரவங்க எல்லாம் பொண்ணையே கூட்டிட்டு போறீங்க, பாய்ஸ் எல்லாம் வேண்டாமா அப்படின்னாரு. இருந்தாலும் நம்ம கோமாளிஸ் எப்படிப்பட்ட ஆளுங்கன்னு நமக்கு தெரியும் தானே. அடுத்து பேரா ஒரு ரெண்டு பேரும் அனுப்புனாங்க. அது யாருன்னு பாத்தீங்கன்னா சரத்தும் புகழும். pugazh அண்ட் சரத் வேண்டா வெறுப்பா மேல் ஃபாரினர்ஸை கட்டி பிடிச்சாலும் ஃபீமேல் ஃபாரினர்ஸ் எல்லாம் மதிமயங்கி கட்டி பிடிச்சாங்கன்னு தான் சொல்லணும்.
என்ன சூப்பரா இருக்கு. இருக்கட்டும்.
pugazh அண்ட் சரத் உள்ள போனா பையன்களையா கூட்டிட்டு வருவாங்க? ஆப்வியஸ்லி ரெண்டு பொண்ணுங்களை தான் கூட்டிட்டு வந்தாங்க. pugazh போட்ட ஆட்டத்தை பார்த்து Shabana பயங்கர காண்டான மாதிரி காட்டிக்கிட்டு இருந்தாங்க. இல்ல எனக்கு புரியல, ஏன் இவங்க காண்டாகணும், ஏதோ புதுசா காதலிக்கிற காதல் ஜோடிகள் மாதிரி தான் ரெண்டு பேரும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
டேய், என்ன இல விடாது.
நல்லா.
பொசசிவா ஃபீல் பண்றாங்களாம். இதெல்லாம் பார்த்தா மதுமிதா, தயவு செஞ்சு புகழுக்கு பொண்ணை கொடுக்காதீங்க, எனக்கு வேலையே நடக்காது, எனக்கு ஒரு பையனை கொடுங்களேன்னு கெஞ்சிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் மாத்த முடியாதுன்னு சொல்லி ஒர்க் ஸ்டேஷனுக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. அடுத்த கோமாளி பாத்தீங்கன்னா சுனிதா. இவங்களாவது ஒரு பையனை சூஸ் பண்ணி கூட்டிட்டு வருவாங்கன்னு பார்த்தா கஞ்சா கருப்பனாக்கு ஜாலியா இருக்கணும்ன்றதுக்காக ஒரு பொண்ணை சூஸ் பண்ணி வெளியில கூட்டிட்டு வந்துட்டாங்க. கடைசியா உள்ள மூணு பேரை அனுப்பிச்சாங்க, raamar, ஷர்ஜின், டாலி. raamar உள்ள போனப்போ வெறும் ஆம்பளைங்க தான் இருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே பயங்கர டென்ஷன் ஆயிட்டாரு. அரை மணி நேரத்துக்கு டயலாக் மட்டும் பேசிட்டு இருந்தாரு. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா டாலியும் ஷர்ஜனும் அவங்களோட பேரை சூஸ் பண்ணிட்டாங்க. மிச்சம் இருக்கிற ஆளை தான் raamar ஐயா கூட்டிட்டு வெளியில வரணும். இவருக்கு மிச்சம் இருந்த ஒரு வெள்ளைக்காரர் ஜேக்கப் தான். ஆனா அவரை கூட்டிட்டு வெளியில வர மனசு இல்லாம அவர் உள்ளேயே விட்டுட்டு சோகமா வெளியில வந்துட்டாரு raamar. தோத்தவங்களுக்கு இப்படிப்பட்ட மோசமான பனிஷ்மெண்ட்டை தருவீங்களான்னு ரக்ஷன் கிட்ட ரொம்ப கோவமா பேசிட்டு இருந்தாரு raamar.
நான் கோவமா கிளம்புறேன்.
இந்த நேரத்துல உள்ள இருந்த ஜேக்கப அவரையே தானா வெளியில வர வச்சு welcome பண்ணி ராமரையாவோட சமரசம் பேசி சுந்தரி அக்காவோட சேர்த்து ஒர்க் ஸ்டேஷனுக்கு அனுப்பி வச்சாங்க. அதுக்குள்ள இந்த பக்கம் Shabana புகழை வெறுப்பேத்திட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வந்த மேல் பேரிங்கான ஒரு வெளிநாட்டுக்காரரை வச்சு புகழை வெறுப்பேத்திட்டு இருந்தாங்க. அடுத்து சமையலுக்கான தடை இன்ஹரன்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து சேர்ந்தாங்களே வெளிநாட்டுக்காரங்க, இவங்களோட தன்னோட கோமாளியை விட்டுட்டு கண்டஸ்டன்ஸ்லாம் உள்ள போயிடணும். கேமரா மூலமா கோமாளிஸ்க்கு இன்ஸ்ட்ரக்ஷன் தரணும். கோமாளிஸ் அந்த விஷயத்த வெள்ளைக்காரங்க கிட்ட தமிழ்ல பேசி புரிய வைக்கணும். இந்த வெள்ளைக்காரங்க தான் உள்ள போய் எல்லா பொருளும் எடுத்துட்டு வர்றது, வதக்குறது, உரிக்கிறது எல்லாம் பண்ணுவாங்க. சமையலோட ஆரம்பத்திலேயே எல்லா குக்கையும் வெளியில அனுப்பிட்டாங்க. ஒர்க் ஸ்டேஷன்ல இருந்தது வெறும் கோமாளிஸும் வெள்ளைக்காரங்களும் தான். இப்ப இந்த கோமாளிஸ்லாம் வெள்ளைக்காரங்க கிட்ட தமிழ் பேசி வேலை வாங்கணும். கஞ்சா கருப்பனாக்கு அரிசி பேரையே கரெக்டா சொல்ல தெரியல. அவர் ஒரு பேரை சொல்ல சுனிதா அதை வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு வெள்ளைக்காரமா கிட்ட எதையோ சொல்லி உள்ள அனுப்புனாங்க. அவங்களும் உள்ள போய் ரொம்ப நேரமா தேடி ஏதோ ஒரு பொருளை கையில கொண்டாந்தாங்க. கஞ்சா கருப்பனா முதல்ல பார்த்துட்டு கரெக்டா கொண்டு வந்துட்டாங்களேன்னு சொன்னாரு. கொஞ்ச நேரம் அந்த பாக்கெட்டை நல்லா உத்து பார்த்த பிறகு, ஐயோ இது இல்லம்மா, தப்பா கொண்டு வந்துட்டாமா அந்த வெள்ளைக்கார பொண்ணு அப்படின்னு சொன்னாரு.
ஏன்டா எல்லாரையும் கன்ஃபியூஸ் பண்ற? Answer me.
Tally தன்னோட பேர் பண்ண வெள்ளைக்காரரை அடிக்காதது ஒண்ணுதான் குறை. ராஜுவை விட டாலி பயங்கர டென்ஷன் ஆயிட்டு இருந்தாங்க. இத்தனைக்கும் டாலிக்கு வந்த அந்த வெள்ளைக்காரருக்கு கொஞ்சம் தமிழ் கூட தெரிஞ்சிருந்தது. அவரை அருவாமனையில அறிய சொல்ல அவர் ஐயோ இது டேஞ்சரஸ், இது கட் பண்ணிடும் கைய அப்படின்ட்டு பயந்துகிட்டு இருந்தாரு. அதெல்லாம் முடியாது, நீ இதுல கட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு டாலி டெரரா மாறிட்டு இருந்தாங்க.
Do what I say.
இன்னொரு பக்கம் எப்பவும் போல லூப் மோட்ல மதுமிதா கத்திக்கிட்டே இருந்தாங்க. ஒவ்வொரு பொருளையும் நாலு தடவை இல்ல நாற்பது தடவை சொல்லி சொல்லி கத்திக்கிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் pugazh அவங்க கத்துறது தாங்காம அந்த வெள்ளைக்கார பொண்ணை கத்த, வெள்ளைக்கார பொண்ணு என்னை பார்த்து நீ ரொம்ப கத்துறன்னு சொல்ல புகழோடனே கட்டிப்பிடி வைத்தியம் பண்ணாரு. அது மட்டும் இல்லாம நான் கோவப்படலடா, அங்க உள்ள இருக்கிறாளே அந்த மதுமிதா, அதுதான் கால் கால்னு கத்திட்டு இருக்க அப்படின்னு தன்னோட காதுல இருக்க இயர்போன் எடுத்து அந்த பொண்ணு காதுல வச்சாரு. இன்னொரு பக்கம் raamar தான் வேணான்னு சொன்ன ஜேக்கப்பை வச்சு ரொம்ப அழகா வேலை வாங்கிட்டு இருந்தாரு. தமிழ்ல தான் பேசினாரு. ஜேக்கப்பும் ரொம்ப அழகா அவரோட தமிழை புரிஞ்சுக்கிட்டு அவர் கேட்ட ஹெல்ப் எல்லாம் செஞ்சு கொடுத்தாரு. கடைசியா குழம்ப டேஸ்ட் பார்த்தவரு ரொம்ப ஸ்பைசி அப்படின்ட்டாரு. இன்னொரு பக்கம் கஞ்சா கருப்பண்ணா தானும் கன்ஃபியூஸ் ஆயிட்டு கோமாளியும் கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இருந்தாரு. சுனிதா கிட்ட வெங்காயத்தை போட்டுட்டு பச்சை மிளகாவை போடுனாரு. சரி பச்சை மிளகாவை போடட்டுமான்னு கேட்கும்போது இல்ல இல்ல நீ தக்காளியை போடுனாரு. சுனிதாவை ஒரு கட்டத்துல மொத்தமா குழப்பி விட்டுட்டாருன்னு தான் சொல்லணும்.
ஏன்
நிஜமா கஞ்சா கருப்பண்ணா கிட்ட வேலை பாக்குற கோமாளிஸ் தான் பாவம். இப்போ இன்ஹரன்ஸா முடிஞ்சிருச்சு, குக்கெல்லாம் உள்ள வரலான்னு சொன்ன உடனே pugazh திரும்பவும் ஒரு கட்டிப்பிடி வைத்தியம் பண்ணி வெள்ளைக்காரமாவை வெளியில அனுப்புனாரு. உள்ள இருந்து வந்த குக்கெல்லாம் மின்னல் வேகத்துல சமையல் ஆரம்பிச்சாங்க. இந்த ராஜுக்கும் ஷர்ஜனுக்கும் ஒரு நல்ல பாண்டிங் இருக்குன்னு நான் சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா? எப்பவுமே பாத்தீங்கன்னா ஷர்ஜன் ஒரு தடவையாவது ராஜுவோட ஒர்க் ஸ்டேஷனுக்கு வந்து அவர் சமைச்சதை டேஸ்ட் பண்ணி பாத்துருவாரு. இந்த வாரமும் அந்த மாதிரி ஒரு சீன் நடந்தது. இவ்வளவு அலப்பறைகள் மத்தியில எப்படியோ குக்கெல்லாம் சமையலை சமைச்சு முடிச்சுட்டாங்க. எனக்கு ஒரு டவுட்டு தாங்க, இந்த கொண்டைக்கடலை மொச்சக்கொட்டை இதெல்லாம் ஊற வைக்காம எப்படி சமைச்சிருப்பாங்க?
எப்படி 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 எப்படி
கொடுக்கப்பட்ட டைமே ரெண்டு மணி நேரம் தான் சொல்றாங்க. அதுக்குள்ள எப்படி ஊற வச்சு சமைக்க முடியும் ஒன்றும் புரியல. உங்களுக்கு இதுக்கான பதில் தெரிஞ்சா கமெண்ட் செக்ஷன்ல கொஞ்சம் சொல்லுங்க. இப்போ ஃபர்ஸ்ட் டேஸ்டிங்காக raju அவரோட டிஷ் கொண்டாந்து வச்சாரு. அவருக்கு நல்ல பாசிட்டிவ் ஃபீட்பேக் தான் கிடைச்சிச்சு. நல்ல இன்னோவேட்டிவா, புதுமையா, கிரியேட்டிவா குக் பண்ணிருக்கீங்கன்ற ஃபீட்பேக் கிடைச்சிச்சு. அடுத்து கஞ்சா கருப்பனா பச்சை பயிறு வச்சு தினை அரிசி வச்சு ஏதோ ஒரு சாதம் பண்ணியிருந்தாரு. கூட சிக்கன் கிரேவியும் பண்ணியிருந்தாரு. சிக்கன் ரொம்ப வெந்துருச்சுனோ, தினை அரிசி கொஞ்சம் உதிரியா வந்திருக்கலாம்னு கமெண்ட் வந்துச்சு. ஸோ இவருக்கு கொடுத்த கமெண்ட் பார்க்கும்பொழுதே இவர் வந்து இன்னும் டேஞ்சர் ஜோன்ல தான் இருக்காருன்னு தோணுச்சு. அடுத்து நம்ம ஐடி விவசாயி நந்தகுமார் பிரசன்டேஷன்லாம் சும்மா சூப்பரா பண்ணி எடுத்துட்டு வந்திருந்தாரு. இவர் கூட்டாஞ்சோறு சமைச்சு எடுத்துட்டு வந்திருந்தாரு. கிராமத்துலலாம் எல்லாரும் கூடி ஒன்னா சேர்ந்து சமைக்கிற சமையலாம். அது இல்லாம அந்த அரிசிக்கு அவர் தந்த விளக்கமும், இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் அந்த அரிசி உங்க பிளேட்டுக்கு வருது, அதனால ஒரு பருக்கையை கூட வீணடிக்காம சாப்பிடுங்கன்ற மாதிரின ஒரு நல்ல கருத்தையும் நந்தகுமார் சொன்னாரு. இவருக்கு ரொம்ப அருமையான ஃபீட்பேக் கிடைச்சிச்சு. அவர் சமைத்த சமையலும் ரொம்ப அருமையா இருந்ததா ஷெஃப் எல்லாம் சொன்னாங்க. அடுத்து மதுமிதா எள்ளு வச்சு சமைச்சிட்டு வந்திருந்தாங்க. எள்ளு சாதம் அப்புறம் வெண்டைக்காய் கறி மாதிரி ஏதோ செஞ்சு கொண்டு வந்திருந்தாங்க. இதுக்கும் டாப் நாச்ன்ற கமெண்ட் கிடைச்சிச்சு தாமு அப்பா கிட்ட இருந்து. அண்ட் pugazh தனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்ததாகவும் சொன்னாங்க. இதனாலதான் எல்லாரும் pugazh வேணும்னு கேக்குறாங்க போலன்னு சொன்னாங்க. நிஜமாவே pugazh தன்னோட குக்குக்கு நிறைய ஹெல்ப் பண்றாரு தான் போல இருக்கு. அடுத்து லக்ஷ்மி மேம் கடலப்பருப்பு முருங்கைக்கீரைலாம் வச்சு ஒரு கொழுக்கட்டை பண்ணி எடுத்துட்டு வந்திருந்தாங்க. அந்த முருங்கைக்கீரையோட கசப்பு ஜாஸ்தியா இருந்ததா சொல்லி இவங்களுக்கு கொஞ்சம் சுமாரான ஃபீட்பேக் தான் கிடைச்சிச்சு. அடுத்து சுந்தரி அக்காவோட சமையல், அவங்களோட கொண்டக்கடலை சாதத்துல கொண்டக்கடலை ரொம்ப நல்லா வேகலை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அண்ட் ரெண்டு மணி நேரம் தான் ஊற வச்சேன்னு சுந்தரி அக்கா சொன்னாங்க. சமையலுக்கு கொடுக்கப்பட்ட டைமே ரெண்டு மணி நேரம் தானே, எப்படி ரெண்டு மணி நேரம் ஊற வைக்க முடியும் புரியலையே.
It's all in the game.
சரி, ஏதோ சுந்தரி அக்காவுக்கும் ரொம்ப நல்ல ஃபீட்பேக்லாம் கிடைக்கல, சுமாராக தான் இருந்ததுன்னு சொன்னாங்க. அடுத்து எனக்கு கத்தி கூட இல்லை, நான் எப்படி தான் சமைக்க போறேனோ அப்படின்னு ரொம்ப பயந்துட்டு இருந்த Shabana வோட ஃபுட் வந்து ரொம்ப நல்லா இருந்ததா ஷெஃப்லாம் சொன்னாங்க. அதாவது அவங்களோட மொச்சக்கொட்டை குழம்பு ரொம்ப நல்லா இருந்ததா சொன்னாங்க. புடலங்காய் சிக்ஸ்டி ஃபைவ் கிறிஸ்பியா இல்லை, கொஞ்சம் வதக்குன்னு இருந்ததா ஃபீட்பேக் கொடுத்தாங்க. இருந்தாலும் அவங்களோட மெயின் இன்க்ரீடியண்டான மொச்சையில நல்லா சமைச்சதுனால அவங்களுக்கு கொஞ்சம் நல்ல மார்க்கே வந்தது. அடுத்து priya raman மேம் பூங்கார் அரிசி வச்சு சமைச்சிருந்தாங்க. பூங்கார் அரிசி கருப்பு உளுந்து வச்சு. ஜென்ரலாவே பூங்கார் அரிசி வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அந்த ஃபீட்பேக் தான் வந்தது, பூங்கார் அரிசி இன்னும் கொஞ்சம் வெந்திருக்கலாம்னு சொல்லிட்டு. மற்றபடி சைடிஷாக கொடுத்த காரக்குழம்பு ரொம்ப நல்லா இருந்ததா சொன்னாங்க. அடுத்து உமேர் கொள்ளு கருவாடெல்லாம் வச்சு ஒரு சமையல் சமைச்சிருந்தாரு. அவரோட ரைஸ் வந்து ஒழுங்கா வேகலைன்னு சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் காஷ்மீர்ல இருந்து வந்து சவுத் இந்தியன் ட்ரெடிஷ்னல் ஃபுட்டை ட்ரை பண்ணதுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப்னு சொல்லி முடிச்சாங்க. அடுத்து என்ன ஸ்கோர் போர்டு தான். சுந்தரி அக்கா செவன்த் பிளேஸ்லயும், லக்ஷ்மி மேமும் Shabana வும் ஃபிஃப்த் பிளேஸ்லயும், priya raman மேம் ஃபோர்த் பிளேஸ்லயும், தேர்ட் பிளேஸ்ல raju வும், செகண்ட் பிளேஸ்ல மதுமிதாவும், ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல நந்தகுமாரும் இடம் பெற்றிருந்தாங்க. லாஸ்ட் வீக் எலிமினேஷனை ஃபேஸ் பண்ணிட்டு வந்த நந்தகுமாருக்கு இந்த வாரம் ஷெஃப் ஆஃப் the week கிடைச்சிருக்கு. அவருக்கான கோல்டன் ஏப்ரன் மற்றும் கோல்டன் ஹேட் கொடுத்தாங்க. இது மட்டும் இல்லாம அவருக்கு சில கிஃப்ட் ஹேம்பர்ஸும் டிவியும் கிஃப்டா கிடைச்சிச்சு. செகண்ட் பிளேஸ் வந்தா மதுமிதாக்கும் ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்க்கான கிஃப்ட் வவுச்சர் கிடைச்சிச்சு. ஸ்கோர் போர்டு எப்படினாலும் மாறும்.
யாருமே டிமோட்டிவேட் ஆகாதீங்க, நந்தகுமாரியே ஒரு பெரிய எக்ஸாம்பிளா எடுத்துக்கோங்கன்ற மெசேஜோட ரக்ஷன் பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. போற போக்க பார்த்தா அடுத்த எலிமினேஷன் யாரா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? செக்ஷன்ல சொல்லுங்க. படிக்க ஆர்வமா இருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா please like, share and subscribe. வேற ஒரு வீடியோல திரும்பவும் மீட் பண்ணலாம். Until then, it's bye from Jemima. Take care.